அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் ஒரு குட்டி ரெசிபி, அதே மாதிரி குட்டி outing இருக்கும். இது கூட ஒரு சேடான விஷயமும் நடந்துச்சு, அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ சாட்டர்டே மார்னிங் எடுத்தது. குழந்தைங்க வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியிலேருந்து வந்து நூடுல்ஸ் செஞ்சு தர சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் இடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடையில் தான் வந்து வாங்கி செய்து கொடுத்துட்ருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தோணுச்சு, நம்ம அதிகமாக வந்து நூடுல்ஸு பாஸ்தா இதெல்லாம் வந்து செய்கிறோமோ அப்படி சொல்லிட்டு. எப்பயாவது தான் செய்கிறது, இருந்தாலும் வந்து அது அடிக்கடி செய்கிற மாதிரி இருந்துச்சா, சரி இனிமேல் அதை வந்து செய்ய வேணாம், நம்ம வீட்லேயே வந்து நூடுல்ஸ் வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடையில் வந்து வாங்கலை. நானும் இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லிட்டு டைம் வந்து ஓட்டிட்டேன். இதுக்கு மேலே கேட்டால் பிள்ளைங்க வந்து கடையிலேயே வாங்கி கொடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால் சரி நம்ம வீட்டில் இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி காலையிலேருந்து அதுக்கு தான் மாவு வந்து பிணைஞ்சிருந்தேன். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு எப்படி பிணைவோம் அதே மாதிரி பிணைஞ்சாலே போதும். அதை பிணைஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த இடியாப்பம் புளியோம் இல்லையா, அந்த திருகையில் வந்து இடியாப்பம் இருக்கிற அச்சை விட கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் இருக்கிற அச்சா வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மாவும் உள்ளே போட்டு நான் பிழியவும் ஆரம்பித்தேன். நல்லா வந்துச்சு. ஆனால் வந்து என்னாச்சு அப்படின்னா, மாவெல்லாம் டஸ்ட் பண்ணி தான் வந்து எடுத்தேன். இருந்தாலுமே அது ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ அது வந்து எனக்கு சரியாக தெரில. இது ரொம்ப நேரம் வந்து எடுக்கிறதுக்கும் பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கொட்டையும் எலிங்க, நான் ஃபஸ்ட்லேருந்து சாப்பிட்றேங்கிற மாதிரி எல்லா மாவையும் எடு, நான் ஃபஸ்ட்லேருந்து பிணையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து மாவெல்லாம் வந்து பிணைஞ்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செய்ததுக்கு இந்த மெத்தடே வந்து செஞ்சுருந்துருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதுலேருந்து எல்லா மாவையும் எடுத்துகிட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு பெனை பெனைஞ்சிட்டு அதுலேருந்து ஒரு பால் எடுத்துகிட்டு நல்லா நிறையா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக எப்பயும் சப்பாத்திக்கு எப்படி பரத்துவோம் அதே மாதிரி வந்து பரத்தி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பரத்துனதுக்கப்புறம் நடுவில் வந்து மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டுற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை, அதே மாதிரி தெரியாத விஷயமும் இல்லை, இது ஈஸி தான், எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இதை வந்து பரத்தி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தின்னாக வேணும் அப்படின்னா நைஸாக கூட பரத்தலாம். என்ன அப்படி அப்படின்னா கட் பண்ணி நம்ம வந்து மாவெல்லாம் ஒன்றா எடுக்கும் பொழுது அது ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம நிறையா மாவும் டஸ்ட் பண்ணுறோம், கொஞ்சம் வந்து திக்காக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துயாச்சு. அதை விட இது வந்து ஈஸியாக தெரிஞ்சுது. இப்போ நம்ம சப்பாத்தி போடுறோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து ஆசைப்படுவாங்க, நமக்கு டைம் இருக்குது அப்படின்னா சப்பாத்தி போடுற நேரத்துலேயே இது இந்த மாதிரி பரத்தி கட் பண்ணி எடுத்து செஞ்சு கொடுத்துர்லாம் நூடுல்ஸுன்னு சொல்லிட்டு. வீட்லேயே வந்து செஞ்சு கொடுக்கறனால ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா. கடையில் வந்து எ எப்படி செய்வாங்களோ என்ன செய்வாங்களோ அப்படின்னு நம்ம வந்து யோசிக்குவோம். ஸோ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நிறையா மாவும் டஸ்ட் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பக்கத்துலேயே வந்து தண்ணி நல்லா வந்து கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து சேர்த்திட்டு நம்ம செய்து வச்சுருக்க நூடுல்ஸ் மாவு எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உதுத்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். எக்ஸஸாக மாவு இருந்ததுன்னா இப்படி ஆட்டினிங்கன்னா அந்த எக்ஸஸ் மாவுலாம் வந்து தட்டிலே வந்து விழுந்துடும். இது போட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கரெக்டாக வந்து குக் பண்ணாலே வந்து போதும். ஆல்ரெடி தண்ணி வந்து நல்லா ஹாட்டாக இருக்கனால சீக்கிரமாக வந்து குக் ஆயிரும். சரின்ட்டு இதை வந்து அந்த பக்கம் அடுப்பில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த நூடுல்ஸ்க்கு வந்து ஒரு கிரேவி செய்யணும் இல்லையா, அது செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிற பாத்திரத்தை அந்த பக்கம் வச்சுட்டு இதில் வந்து ஒரு கடாய் வந்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் வந்து சேர்த்திருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சிருந்த நூடுல்ஸ் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. சரி, அதை வந்து வடிகிறதுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த பேட்சையும் அதே மாதிரி தண்ணியில் வந்து போட்டுக்கிறேன். எனக்கு சின்ன பாத்திரமாக இருக்கனால நான் ரெண்டு வாட்டி போட்டுக்கிட்டேன். பெரிய பாத்திரம் இல்லை, நீங்கள் கம்மியாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரே வாட்டியிலே வந்து செஞ்சிடலாம். பார்க்குறதுக்கு வேலை இழுக்கிற மாதிரி தெரியும், பட் வந்து வேலை இழுக்கிற வேலையெல்லாம் இல்லை, டக்குன்னு செஞ்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். மீ மீறி போனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி முடிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்து மாறணும் அந்த அளவுக்கு வந்து வதக்கிட்டு அது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்திட்டு இதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் காரத்துக்காக, இது சாரி கலருக்காக சேர்த்திருக்கேன். வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், கொஞ்சமாக சில்லி சாஸ், அதே மாதிரி கொஞ்சோண்டு வந்து கெச்சப்பு வந்து சேர்த்திருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா நூடுல்ஸ், அதை வந்து இதில் வந்து பாதி மட்டும் வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மீதி வந்து எனக்கு என்னென்னா பாத்திரம் பத்துமோ பத்தாதோ அப்படின்னு நினச்சிட்டு பாதி சேர்த்துனேன். பட் ஓகே, எல்லாமே வந்து சேர்த்துற அளவுக்கு பாத்திரம் இருந்துச்சு. அதனால் மீதி இருக்கிறதையும் அது கூட சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஆல்ரெடி குக் ஆனனால ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை. நம்ம கிரேவியும் வந்து குக் ஆயிடுச்சு. ஸோ அது குக் ஆனனால போட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு திருப்பி திருப்பி எடுத்தோம் அப்படின்னோம்னா நூடுல்ஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். கடை நூடுல்ஸ் மாதிரி இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு வைஸும் ஹெல்த்தி வைஸும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான், குயிக்காக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட வந்து செஞ்சிடலாம். இதில் வந்து நிறையா ஷேப்பும் இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் கட் பண்ணோம் இல்லையா, உங்களுக்கு நிறைய ஷேப்ஸில் வந்து வேணும் அப்படின்னா அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாங்க, நம்ம நூடுல்ஸ் தானே, எப்படி வேணாலும் செய்யலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த கிச்சன் மேக் ஓவர் பண்ணும்போது இந்த ஒயிட் கலர் வால்பேப்பர் வந்து ரொம்ப பிடிச்சி போய் ஒட்டியிருந்தேன்னு சொல்லிட்டு. இப்போ இதோட நிலமை வந்து இப்படி தான் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் வந்து ஸ்லாப் போட்டிருந்தோம். அது வந்து ஒரு இடத்துல வந்து பிரேக்காக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை ஹைட் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து மறைச்சிருந்தேன். பட் இதுவும் மறைச்சும் என்ன பண்ணுறது, இதுலேயும் வந்து இப்படி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அங்கே அதோடு முடிஞ்சுது சாட்டர்டே. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் எடுக்கலை.
நெக்ஸ்ட் டே வந்து சண்டே வந்து நாங்கள் வெளியில் போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ரீல் வந்து வந்துச்சு. இங்கே கரூரில் வந்து ஒரு அக்வேரியத்தில் வந்து நிறையா ஆஃபர் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது நாங்கள் இருக்கும்போது பார்த்துட்டாரு. அதனால் வந்து அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். மேக்ஸிமம் எங்கேயும் போக மாட்டோம், ரொம்ப ரேராக எப்பயாச்சும் வந்து இந்த மாதிரி போகிறது. சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து போயிருந்தோம். நாங்கள் போ போ உள்ளே நுழையும் பொழுதே பார்த்திங்க அப்படின்னா நிறையா லவ் பேர்ட்ஸ்லாம் இருந்தது. அப்புறமேட்டுக்கு பேரட்லாம் இருந்துச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்குறதெல்லாம் வந்து வாங்கி வளர்த்தணும்னு தோணுது. ஆனால் வந்து என்ன பண்ணுறது, கிளியெல்லாம் வந்து வளர்த்தவும் முடியாது, நம்ம மெயின்டைன் பண்ணணும் இல்லையா ஒன்று. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டு மட்டும் இருந்தோம். சரி இதுவே எவ்வளோ நேரம் பார்க்கறது, நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனெல்லாம் வந்து நிறையா ஆஃபரில் போயிட்டு இருந்துச்சு. பவுலோட ஃபார்ட்டி நைன் ருப்பீஸ் பவுலோட ஒரு ஃபிஷ் வந்து கொடுக்குறதா ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஒன் டபுள் நைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து டேங்க்கு, ஃபிஷ் டேங்க்கு அது ஃபுல்லாக செட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் வந்து ஸ்டோன்ஸ் போடுறது, அதுக்கப்புறமேட்டுக்கு ட்ரீஸ் வைக்கிறது, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களே வாட்டர் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஜோடி ஃபிஷ்ஷும் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு அதுக்கு உண்டான ஃபுட்டும் வந்து கொடுத்துருவாங்க. அது வந்து ஒன் டபுள் நைன்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இன்னும் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, அது ஃபைட்டர் ஃபிஷ்ஷு, அதுவும் வந்து பவுலோட வந்து நைன்ட்டி நைன் ருப்பீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க ஃபுட்டோட. நாங்கள் அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. பவுலு ஃபிஷ் டேங்க்கு எதுவுமே வாங்கலை. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து பெரிய ஃபிஷ் டேங்க் இருக்குது, ஒரு பவுலும் வந்து இருக்குது. சரி அந்த பவுலில் விட்றதுக்கோசரம் மட்டும் கொஞ்சம் ஃபிஷ் எங்களுக்கு தேவையானது மட்டும் குட்டி குட்டியாக வந்து வாங்கிட்டோம். ஏன்னா அது குட்டி பவுலு. ஆல்ரெடி வந்து ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் அதில் இருக்குது. அது வந்து நாங்கள் நாகூர்லேருந்து என் ஹஸ்பண்ட் வந்து போயிருந்தப்போ நிறையா மீன் வந்து குட்டி குட்டியாக பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து எல்லாமே மவுத்தாயிட்டு ஒன்று மட்டும் இருக்குது. சரின்ட்டு அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சரி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்தா புறாலாம் வந்து குஞ்சு பறிச்சிருந்துச்சு. பார்க்கும்போது எனக்கு எங்கள் வீட்டில் இருந்த புறா ஞாபகம்லாம் வந்து வந்துடுச்சு. அது கூட நான் ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே இந்த மீனெல்லாம் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றியாச்சு. இது இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்களேன். பார்த்தீங்களா, எல்லாமே வந்து மவுத்தாக போயிடுச்சு. என்னாச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இது எங்கள் பையன் வந்து எடுத்து விட்றேன்னு சொன்னான். நான் அவனை வந்து கூப்பிட்டு மிரட்டிகிட்டு இருந்தேன். அதை எடுத்து விடும் பொழுது அது வந்து இறந்து போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, அப்படி செய்யக்கூடாது அப்படின்லாம் நான் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பவுலில் வந்து விட்டுட்டார். பவுலில் விட்டோன்னே நான் அதான் அவர்கிட்ட சொல்கிறேன், நான் விட்றேன்னு சொன்னேன். அதாவது நான் எதுக்கு விட்றேன்னா, நான் வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் விட்றேன்னு சொல்லியிருந்தேன். பட் அவர் வந்து விட்டுட்டாரா. அதுக்கப்புறமேட்டுக்கு சரி அதை கழுவிட்டு விட்றேன்னா விடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன், இது மறுபடியும் அந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த பவுலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிவிட்டு விட் விடுறதுக்கு வந்து பார்த்தா எல்லாமே வந்து மவுத்தாக போயிடுச்சு. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா என் பையன்கிட்ட நான் வந்து சொன்னேன், அது வந்து மவுத்தாயிரும், அதனால நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஏன் என்கிட்ட வந்து அது வந்து மவுத்தாகவும் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம காசு போட்டு வாங்கினது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து நம்ம வீட்டுக்கு உயிரோட ஒரு ஒரு ஜீவன் வந்து வந்துச்சு, வந்து அது எல்லாமே இறந்து போயிடுச்சு அப்படிங்கும்போது மனசுக்கு வந்து ரொம்பவே சங்கட்டமாயிடுச்சு.
பட் ஓகே, அல்லாஹ் வந்து அப்படி தான் வந்து நாடி இருக்கான் இல்லையா. இந்த பெட்டு, இந்த மாதிரி ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி திங்ஸ்லாம் நம்ம வளர்த்துறோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் நம்ம இப்படி தான் ரொம்ப இன்வால்வ் ஆகிடுவோம். அது என்ன சொல்கிறது, அது வீட்டுக்கு வந்து ஒன் டே ஒன் ஹவர் கூட இல்லை எங்கள் கூட, ஆனால் வந்து அது போயிடுச்சு. பரவாயில்ல, அல்லாஹ் வந்து ஏதோ ஒரு இதை வந்து நமக்கு காட்டுறான். சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டில் ஏதாவது வளர்த்துறோம்னா நமக்கு வர்றது வந்து அதுக்கு போயிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இப்படி ஆயிடுச்சு. அது என்ன ரீசன்னு தெரில. நாங்கள் மீன் வாங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து குட்டியாக வந்து ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கண்ணன் வந்து போயிருந்தோம். கண்ணனுக்கு போய் பெருசாக நாங்கள் எதுவுமே வாங்க மாட்டோம். மெயினாக வந்து இந்த பாத்திரம் கழுவுற லிக்விட் மட்டும் வாங்குவேன், அங்கே கொஞ்சம் ஆஃபரில் இருக்கும். சரின்ட்டு அது மட்டும் வாங்கிட்டு நாங்கள் பார்க்கும்பொழுது இந்த ஒரு ஸ்டீல் ஸ்டாண்ட் வந்து கிடச்சிது. நான் ஸ்டீல் பொருள் வந்து எதுவுமே வாங்கினதில்லை இது வரைக்கும். சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்பூன் ஹோல்டராக யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நைஃப்லாம் வந்து நான் அப்படியே சும்மா வந்து அந்த திட்டு மேலேயே வச்சுருந்தேன். சரி அது போட்டு பார்க்கலாம் அப்படின்னு வந்து நினச்சேன். எனக்கு என்னென்னா இது தாங்குமா என்ன தெரியல. ஏன்னா நான் வச்சுருக்க ரெண்டுமே வந்து இரும்பு கத்தி, அது நல்லா வெயிட்டாக இருக்கும். சரி இது சாஞ்சிருமோன்னு நினச்சேன். பட் வந்து சாயலாம் இல்லை. சரின்ட்டு சும்மா ரேண்டமான திங்ஸ், இந்த லைட்ரு, இந்த சிஸ்ஸரு, பணியாரம் திருப்புறது எதுக்கு வச்சுருக்கேனே தெரியாது, இந்த ஸ்பேச்சுலா, ப்ரஷ்ஷு இதெல்லாம் மட்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து என்ன கண்டென்ட் இருக்குன்னுலாம் தெரில. ஒரு ரெசிபி வந்து சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரில. நான் என்ன ஃபீல் பண்ணனோ அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.